கனேடிய காவல்துறையினுடைய ஊடக அறிக்கைகளின் பிரகாரம் கிடைக்கப்பெற்ற தகவலினுடைய தொகுப்பைத்தான் நாம் இந்த காணொலியில் பார்க்க இருக்கின்றோம். வின்னிபெக் நகரின் மிகப்பெரிய மருத்துவமனையான HSTயின் அவசர சிகிச்சை பிரிவில் டிசம்பர் 12ஆம் தேதி மருத்துவர் ஒருவர் தாக்கப்பட்ட சம்பவம் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. இது தொடர்பாக ஒருவரை போலீஸ் மற்றும் பாதுகாப்பு அதிகாரிகள் கைது செய்துள்ளனர். பாதிக்கப்பட்ட மருத்துவருக்கு ஆதரவு அளிப்பதாக ஷியாட் ஹெல்த் தெரிவித்துள்ளது. ஏற்கனவே அக்டோபர் மாதம் இங்கு ஒரு செவிலியர் மற்றும் உதவியாளர் தாக்கப்பட்டனர். கடந்த ஜூலை மாதம் நடந்த பாலியல் வன்முறை சம்பவங்களில் 3 ஊழியர்கள் பாதிக்கப்பட்டனர். இது தொடர்பாக 28 வயது நபர் கைது செய்யப்பட்டார். கடந்த ஆண்டில் மருத்துவர்கள் மீதான 44% தாக்குதல்கள் HSCயில் நடந்ததாக டாக்டர்ஸ் மனிடோபா கூறியுள்ளது. பாதுகாப்பு குறைபாடுகளால் மனிடோபா நர்சஸ் யூனியன் கடந்த ஆகஸ்ட் மாதம் ஊழியர்களை இங்கு ஷிப்ட் எடுக்க வேண்டாம் என அறிவுறுத்தியிருந்ததும் குறிப்பிடத்தக்கது. பணியிடத்தில் தாக்குதல் ஏற்க முடியாதது என்றும் பாதுகாப்பை பலப்படுத்த நடவடிக்கை எடுத்து வருவதாகவும் ஷியாட் ஹெல்த் கூறியுள்ளது. நார்த் யோர்க் ஜேன் ஸ்ட்ரீட் மற்றும் பிஞ்ச் அவென்யூ வெஸ்ட் அருகே உள்ள மெக்டொனால்ட்ஸ் உணவகத்தில் செவ்வாய்க்கிழமை இரவு துப்பாக்கிச்சூடு நடத்தப்பட்டுள்ளது. இரவு 9:20 மணியளவில் அழைக்கப்பட்ட டொரண்டோ போலீசார் சம்பவ இடத்தில் துப்பாக்கிச் சூட்டுக்கான ஆதாரங்களை கண்டெடுத்தனர். அதிர்ஷ்டவசமாக இந்த சம்பவத்தில் யாருக்கும் காயங்கள் ஏற்படவில்லை. முழுமையாக கருப்புடை அணிந்திருந்த 4 ஆண் சந்தேக நபர்கள் ஒரு வாகனத்தில் அங்கிருந்து தப்பிச் சென்றதாக போலீசார் தெரிவித்தனர். விசாரணை தற்போது தொடர்ந்து நடைபெற்று வரும் நிலையில் தகவல் தெரிந்தவர்கள் 416 808 3100 என்ற எண்ணிற்கோ அல்லது கிரைம் ஸ்டாப்பர்ஸையோ தொடர்பு கொள்ளுமாறு போலீசார் கேட்டுக் கொண்டுள்ளனர். டொரண்டோவின் தெற்கு எட்டோபிகோ லாங் பிரான்ச் பகுதியில் செவ்வாய்க்கிழமை இரவு 2 வாகனங்கள் மோதி விபத்துக்குள்ளாகின. லேக்ஷோர் பொலவார்ட் வெஸ்ட் மற்றும் 41st street அருகே இரவு 8:45 மணியளவில் இந்த விபத்து நேர்ந்துள்ளது. விபத்தை ஏற்படுத்திய ஓட்டுநர்களில் ஒருவர் நடந்தே தப்பியோடிவிட்டதாக போலீசார் தெரிவித்தனர். விபத்தில் ஒரு ஆணுக்கு பலத்த காயம் ஏற்பட்டு மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டுள்ளார். ஆனால் உயிருக்கு ஆபத்து இல்லை என்றும் இந்த பகுதியில் போக்குவரத்து தாமதம் ஏற்படும் என போலீசார் எச்சரித்திருந்ததும் குறிப்பிடத்தக்கது. டொரண்டோவில் 3 சகோதரர்களின் உயிரிழப்புக்கு காரணமான விபத்தில் ஓட்டுநர் ஈதன் லெகூரியர் தனது குற்றத்தை திங்கட்கிழமை ஒப்புக்கொண்டுள்ளார். ஜோர்ஜ் டவுனைச் சேர்ந்த 19 வயதான இவர் மீது முதலில் 12 குற்றச்சாட்டுகள் இருந்துள்ளன. தற்போது குடிபோதையில் வாகனம் ஓட்டி 3 மரணங்கள் மற்றும் 3 பேருக்கு உடல் காயம் ஏற்படுத்திய குற்றச்சாட்டுகளை அவர் ஏற்றுக்கொண்டுள்ளார். மே 18, 2025 அன்று ஹைவே 401 இருந்து வெளியேறும் போது அதிவேகமாக சென்ற இவரது கார் கட்டுப்பாட்டை இழந்து ஒரு மினிவேன் மீது மோதியது. இந்த விபத்தில் 15 வயதுடைய ரெமினோ லவினா மற்றும் 13 வயதுடைய அவரது தம்பியான ஜேஸ் லவினா ஆகியோர் சம்பவ இடத்திலேயே உயிரிழந்துள்ளனர். மேலும் 6 வயதான இவர்களது தங்கை மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்ட சிறிது நேரத்தில் உயிரிழந்துள்ளார். எனினும் குழந்தைகளின் தாய் மற்றும் மற்றொரு 10 வயதுடைய குழந்தை மற்றும் வாகனத்தை ஓட்டிச் சென்ற ஆண் ஆகியோர் நிலையான நிலையில் மருத்துவமனைக்கு கொண்டு செல்லப்பட்டனர். விபத்தை ஏற்படுத்தியவருக்கான தண்டனை விவரம் அறிவிக்கும் விசாரணை பிப்ரவரி மாதம் நடைபெறும் என்று அவரது வழக்கறிஞர் தெரிவித்துள்ளார். ஒன்டாரியோ பாக்கினம் அருகே திங்கள் நள்ளிரவுக்கு சற்று முன்னதாக இடம்பெற்ற கார் விபத்தில் மிசிசிப்பி மில்ஸைச் சேர்ந்த 18 வயது இளைஞர் உயிரிழந்துள்ளார். ஏட் கன்செஷன் மற்றும் சீடர் ஹில் சைட் ரோட் அருகே சீடர் ஹில் கிறிஸ்துமஸ் ட்ரீ ஃபார்முக்கு எதிரே கார் கட்டுப்பாட்டை இழந்து கவிழ்ந்துள்ளது. தீயணைப்புத் துறையினர் காருக்குள் சிக்கிய பயணியை மீட்டபோது அவர் சம்பவ இடத்திலேயே பலியானார். சாரதியும் மற்றொரு பயணியும் சிறு காயங்களுடன் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டு பின்னர் விடுவிக்கப்பட்டனர். இது தொடர்பாக 17 வயது சாரதி மீது மதுபோதையில் வாகனம் ஓட்டி உயிரிழப்பு மற்றும் காயம் ஏற்படுத்தியமை மற்றும் 80க்கு மேல் ஆல்கஹால் அளவு ஆகிய குற்றச்சாட்டுகள் சுமத்தப்பட்டுள்ளன. கடந்த 5 ஆண்டுகளில் மதுபோதையில் வாகனம் ஓட்டுவது அதிகரித்துள்ளதாக OPP தெரிவித்துள்ளது. இதுகுறித்து மேலதிக தகவல் தெரிந்தவர்கள் E251683346 என்ற குறிப்பு எண்ணுடன் லனா கவுண்டி OPPஐ 1-888-310-1122 என்ற எண்ணில் தொடர்பு கொள்ளுமாறு கேட்டுக் கொள்ளப்படுகிறார்கள். கிரேட்டர் சட்பரியில் செவ்வாய்க்கிழமை காலை 11 மணியளவில் எல்ம் மற்றும் பீட்டி ஸ்ட்ரீட் அருகேயுள்ள குவிக்வே கடையில் கொள்ளை சம்பவம் ஒன்று நடைபெற்றது. இதில் காயமடைந்த ஒருவர் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்ட நிலையில் அவருக்கு உயிருக்கு ஆபத்து இல்லை என்று போலீசார் தெரிவித்தனர். கொள்ளை சம்பவத்தை தொடர்ந்து சந்தேக நபர் அங்கிருந்து தப்பியோடியுள்ளார். அவரை பிடிக்க மோப்ப நாய் உதவியுடன் தேடுதல் வேட்டை நடத்தப்பட்டது. விசாரணையின் அடிப்படையில் சந்தேக நபர் அருகிலுள்ள ஒரு வீட்டில் பதுங்கியிருப்பது கண்டறியப்பட்டு அந்த வீட்டை போலீசார் சுற்றி வளைத்தனர். செவ்வாய்க்கிழமை பிற்பகல் அந்த நபர் கைது செய்யப்பட்டதை அடுத்து அந்த வீட்டுக்குள் இருந்த மற்றவர்களும் வெளியேறிவிட்டதாக போலீசார் தெரிவித்தனர். சர்ச் வாரண்ட் முடியும் வரை அதிகாரிகள் சம்பவ இடத்தில் இருப்பார்கள் என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. மெடிக்கல் எமர்ஜென்சி என்று குறிப்பிடப்பட்டு அந்த கடை தற்போது மூடப்பட்டுள்ளது. மான்ட்ரியாலின் செயின்ட் லெனார்ட் பகுதியில் செவ்வாய்க்கிழமை மாலை 6:20 மணியளவில் 82 வயது முதியவர் ஒருவர் வாகனம் மோதி விபத்துக்குள்ளானார். ரோபர்ட் மற்றும் டி ஆல்ஸ் வீதி சந்திப்புக்கு அருகே உள்ள குடியிருப்பு பகுதியில் இந்த சம்பவம் நடந்துள்ளது. சம்பவ இடத்துக்கு வந்த போலீசார் முதியவர் தரையில் கிடப்பதை கண்டுள்ளனர். அவர் உடனடியாக மருத்துவமனைக்கு அனுப்பப்பட்டார். தற்போது அவர் கவலைக்கிடமான நிலையில் உள்ளதாகவும் அவரது உயிருக்கு ஆபத்து இருப்பதாகவும் போலீசார் தெரிவித்தனர். வாகனத்தை ஓட்டிய 52 வயது நபருக்கு காயம் ஏதுமில்லை. மான்ட்ரியால் போலீசார் இந்த விபத்து குறித்த விசாரணையை தொடங்கியுள்ளனர். லவால் பகுதியில் பள்ளி பேருந்து ஒன்றிலிருந்து இறங்கிய 7 வயது சிறுமி அதே பேருந்தில் மோதி விபத்துக்குள்ளானதில் படுகாயமடைந்து கவலைக்கிடமான நிலையில் உள்ளார். லவாலின் ஃபேப்ரவில் மாவட்டத்தில் ரபேல் மற்றும் சிமோன் வீதிகளுக்கு அருகிலுள்ள சந்திப்பில் மாலை 4 மணியளவில் இந்த விபத்து நிகழ்ந்துள்ளது. பலத்த காயமடைந்த சிறுமி மருத்துவமனைக்கு கொண்டு செல்லப்பட்டதாகவும் அவர் தற்போது கவலைக்கிடமான ஆனால் சீரான நிலையில் இருப்பதாகவும் காவல்துறை தெரிவித்துள்ளது.
விபத்துக்கு பின் ஓட்டுநர் பேருந்தை நிறுத்தாமல் சென்றாலும் சில நிமிடங்களில் போலீசாரால் இடைமறிக்கப்பட்டார். இது தொடர்பாக கைது நடவடிக்கை ஏதும் எடுக்கப்படவில்லை என்றும் விபத்துக்கான காரணங்களை கண்டறியும் முயற்சியில் ஈடுபட்டுள்ள புலனாய்வாளர்கள் ஓட்டுநரிடம் விசாரணை நடத்த இருப்பதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்த சம்பவம் குறித்து கியூபெக் கல்வி அமைச்சர் சோனியா லேபல் செவ்வாய்க்கிழமை மாலை சமூக ஊடகமான எக்ஸ் தளத்தில் தனது வருத்தத்தை பதிவு செய்துள்ளார். பாதிக்கப்பட்ட சிறுமி மற்றும் அவர் குடும்பத்தினருக்கு தனது ஆறுதலையும் அவர் தெரிவித்துள்ளார். சார்னியா மற்றும் லாம்டன் கவுண்டி பகுதிகளில் செவ்வாய்க்கிழமை அதிகாலை போலீசார் பல இடங்களில் தீவிர தேடுதல் வேட்டையை மேற்கொண்டனர். இது சார்னியா காவல்துறை தலைமையில் நடத்தப்பட்ட ஒரு பெரிய போதைப்பொருள் தடுப்பு நடவடிக்கையாகும். நகரின் ஜோர்ஜ் தெருவில் உள்ள கென்விக் கட்டிடத்துக்கு வெளியே சர்ச் வாரண்ட் இன் புரோக்ரஸ் என்ற பலகையுடன் போலீஸ் கட்டுப்பாட்டு வாகனம் நிறுத்தப்பட்டிருந்தது. இந்த அதிரடி சோதனையில் பல பொருட்கள் பறிமுதல் செய்யப்பட்டுள்ளதுடன் பலர் கைது செய்யப்பட்டு குற்றச்சாட்டுகள் பதிவு செய்யப்பட்டுள்ளன. விசாரணை தொடர்ந்து நடைபெற்று வருவதாகவும் அடுத்த ஓரிரு நாட்களில் கூடுதல் தகவல்கள் வெளியிடப்படும் என்றும் போலீசார் தெரிவித்துள்ளனர். கல்கரி டல்ஹவுசி ரயில் நிலையத்தில் செவ்வாய்க்கிழமை காலை 11:30 மணியளவில் பரபரப்பான சம்பவம் ஒன்று நடைபெற்றுள்ளது. கையில் கத்தியுடன் ஒரு நபர் விசித்திரமாக நடந்து கொள்வதாக பைலவ் அதிகாரிகள் தகவல் கொடுத்தனர். இதனையடுத்து ரயில் நிலைய நுழைவாயில் அருகே அந்த நபரை போலீஸ் அதிகாரி சுட்டதில் அவர் படுகாயமடைந்தார். இதுகுறித்து பேசிய தலைமை அதிகாரி, ஆபத்தான சூழலில் பொதுமக்களை காக்கவே நடவடிக்கை எடுக்கப்பட்டது என்றும் பொதுமக்களுக்கு எந்த காயமும் இல்லை என்றும் தெரிவித்துள்ளனர். தினமும் பயணிக்கும் பயணிகள் மிகவும் பாதுகாப்பான இந்த நிலையத்தில் இப்படி நடப்பது அதிர்ச்சி அளிக்கிறது என்று தெரிவித்துள்ளார். சம்பவத்தினால் ரயில் நிலையம் மூடப்பட்டு பயணிகளுக்கு ஷட்டில் பேருந்துகள் இயக்கப்பட்டன. மாலை 5 மணியளவில் நிலைமை சீரானது. தற்போது அல்பர்டாவின் ASIRT அமைப்பு விசாரணையை தொடங்கியுள்ளது. இதனால் கூடுதல் விவரங்களை தற்போது வெளியிட முடியாது என்று தலைமை அதிகாரி தெரிவித்துள்ளார். ஓவன் சவுண்ட் நகரில் கடந்த திங்கட்கிழமை நண்பகல் 14th street west மற்றும் 2nd avenue west சந்திப்பில் ஒரு விபத்து நிகழ்ந்தது. இதில் தீயணைப்பு வாகனம், பள்ளி பேருந்து மற்றும் டெலிவரி வேன் ஆகியவை ஒன்றுடன் ஒன்று மோதிக்கொண்டன. காவல்துறையின் விசாரணையில் தீயணைப்பு வாகனம் சிக்னலில் இருந்தே சிவப்பு விளக்கை மதிக்காமல் சென்றதே விபத்துக்கு காரணம் என தெரியவந்துள்ளது. இதன் அடிப்படையில் ஓட்டுநர் மீது சிவப்பு விளக்கில் நிற்க தவறியது என்ற குற்றச்சாட்டு பதிவு செய்யப்பட்டுள்ளது. இந்த விபத்தில் ஒரு மாணவர் மற்றும் தீயணைப்பு வாகன ஓட்டுநர் ஆகிய இருவரும் லேசான காயங்களுடன் பிரைட்ஷோர்ஸ் ஹெல்த் சிஸ்டம் மருத்துவமனைக்கு கொண்டு செல்லப்பட்டனர். இந்த விபத்தை நேரில் பார்த்தவர்கள் யாரேனும் இருந்தால் உடனடியாக காவல்துறை தொடர்பு கொள்ளுமாறு கேட்டுக் கொள்ளப்படுகிறார்கள். பாரி நகரில் ஈசரோட் பகுதியில் உள்ள சல்வேஷன் ஆர்மி த்ரிப்ட் ஸ்டோர் அருகே பிற்பகல் 3:30 மணியளவில் ஆயுதத்துடன் ஒருவர் அத்துமீறி நுழைந்ததாக போலீசாருக்கு தகவல் கிடைத்தது. உடனடியாக ஸ்டீபன் ஸ்ட்ரீட் சந்திப்புக்கு அருகே குவிந்த போலீசார் துப்பாக்கிகளை ஏந்தியபடி அந்த பகுதியை சூழ்ந்தனர். இதனால் அங்கு பெரும் பரபரப்பு ஏற்பட்டது. ஆனால் தீவிர சோதனைக்கு பிறகு அங்கு எந்த ஆயுதமும் இல்லை என்பதையும் வேறு யாரும் அந்த இடத்தில் இல்லை என்பதையும் போலீசார் உறுதி செய்தனர். இதுகுறித்து பாரி போலீஸ் அதிகாரி தெரிவிக்கையில், கிடைக்கும் தகவல் துல்லியமாக இருக்காது என்றாலும் உண்மையை அறியும் வரை அந்த தகவலின் அடிப்படையிலேயே நாங்கள் பாதுகாப்புக்காக செயல்பட வேண்டும் என்று விளக்கம் அளித்துள்ளார். தொடர்ந்து கனேடிய செய்திகளை பெற்றுக் கொள்வதற்கு நம்முடைய Truth Tamil சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி இணைந்திருங்கள். அது மட்டுமல்லாது தொடர்ந்து வாட்ஸ்அப் மூலம் செய்திகளை பெற்றுக்கொள்வதற்கும் வாட்ஸ்அப் குழுவில் இணைந்திருங்கள். வாட்ஸ்அப் குழுவில் இணைவதற்கான லிங்க் கீழே உள்ள டிஸ்கிரிப்ஷன் மற்றும் கமெண்ட் செக்ஷனில் இருக்கின்றது.